சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர் ஆர்.என்.ரவி வருகை தருவதை தொடர்ந்து துணைவேந்தர் ஜெகநாத் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். அவரை வரவேற்றிருக்கிறார். முறைகேடு வழக்கில் கைதாகி ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட துணைவேந்தர் ஜெகநாதன் ஆளுநரை வரவேற்றார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். சேலத்திற்கு சென்றுள்ள ஆளுநரை முறைகேடு வழக்கில் கைதாகி ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட துணைவேந்தர் ஜெகநாதன் வரவேற்றிருக்கிறார். பெரியார் பல்கலைக்கழக கூட்ட அரங்கில் நிர்வாக குழு ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரியாஸ் சேலத்திலிருந்து இணைகிறார். ரியாஸ், ஆளுநருக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிறார் ஜெகநாதன். அங்கு நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வு குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி தற்போது வருகை தந்துள்ளார். குறிப்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரைக்கும் பல்வேறு சர்ச்சைகளும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் தற்போது எழுந்து வந்த சூழ்நிலையில் தற்போது இந்த ஆளுநர் வருகை என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக செயல்படக்கூடிய ஜெகநாதன் தனியார் நிறுவனம் தொடங்கி மோசடியில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டு தற்போது அவர் ஜாமீனில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் ஜெகநாதனை பொறுத்தவரைக்கும் உடல்நிலை சரியில்லை என கூறி மருத்துவமனையில் கைது செய்யப்பட்ட நிலையில் அனுமதியை பெற்று பிணையில் தற்போது உள்ளார். இந்த சூழ்நிலையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தற்போது ஆளுநர் வருகை தந்துள்ளார். ஆளுநரை துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் இங்குக்கூடிய பொறுப்பு பதிவாளர் ஆகியோர் பூங்குத்து கொடுத்து வரவேற்பு தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே தமிழக ஆளுநர் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு வரக்கூடாது, இங்கு திரும்ப செல்ல வேண்டும் என தெரிவித்து பல்வேறு மாணவர் அமைப்பினரும் பேராசிரியர் அமைப்பினரும் பல்வேறு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த சூழ்நிலையில் ஆளுநர் வருகையை கண்டித்து இன்று காலை கருப்பு கொடி ஏந்தி பல்கலைக்கழகம் முன்பாக மாணவர் அமைப்பினர் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். குறிப்பாக அதாவது கைது செய்யப்பட்டு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தண்டனை சட்ட விதிகளுக்கு புறம்பாக தமிழக ஆளுநரை துணைவேந்தர் சந்திக்க கூடாது, இது சட்ட விரோதமானது என பல்வேறு அமைப்பினரும் குற்றம் சாட்டி இருந்த சூழ்நிலையில் தற்போது தமிழக ஆளுநர் தற்போது இங்கு துணைவேந்தர் அவரை சந்தித்து பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதாக பல்வேறு தரப்பினரும் கருத்து தெரிவித்துள்ளனர். துணைவேந்தரை பொறுத்தவரையில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆளாகியுள்ள பல்வேறு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை ஆளுநர் வருகை தந்த இந்த சூழ்நிலையில் இன்று காலை காவல்துறை சேலம் மாநகர காவல்துறை ஆணையாளர் தலைமையில் போலீசார் 5 இடங்களில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் சோதனையிலும் ஈடுபட்டனர். தற்போது குற்றச்சாட்டுக்கு ஆளான துணைவேந்தருடன் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக பல்வேறு அரசியல் கட்சியினரும் துணைவேந்தரை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என கோரிக்கை வலுத்து வந்த சூழ்நிலையில் தற்போது ஆளுநர் அவர்கள் துணைவேந்தரை சந்தித்து பேசியுள்ளார். ஏற்கனவே பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் பட்டமளிப்பு விழாவிற்கு கலந்து கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்ததாக ஆளுநர் மீது குற்றச்சாட்டு இருந்தது. குறிப்பா இந்த பட்டமளிப்பு விழாக்களுக்கு தேதிகள் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி தேதிகளை வழங்கி வந்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருந்த சூழ்நிலையில் தற்போது பல்வேறு குற்றச்சாட்டுக்கு ஆளாகியுள்ள சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை தற்போது சந்தித்து பேசியிருப்பது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருப்பதாக பல்வேறு அமைப்பினர் தெரிவித்திருக்காங்க. குறிப்பா சென்னையிலிருந்து விமானம் மூலமாக வந்த ஆளுநர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் அரசு சார்பில் மரியாதை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக வளாகத்தில் பதிவாளர் மற்றும் துணைவேந்தர் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து உள்ளே அழைத்து சென்றனர். இங்கு பொறுத்த வரைக்கும் நிர்வாக குழு ஆலோசனை கூட்டம் இருப்பதாகவும் பேராசிரியர்களுடன் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் முறையான என்ன மாதிரியான ஆலோசனை கூட்டம் என்பது அதிகாரப்பூர்வமாக எந்த பெரியார் பல்கலைக்கழக தரப்பிலும் மற்றும் ஆளுநர் தரப்பிலும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் சேலம் சென்னையிலிருந்து தற்போது பெரியார் பல்கலைக்கழகம் வந்துள்ள துணைவேந்தர் வருகை தந்துள்ள நிலையில் பெரும் பரபரப்புக்குள்ளாகியுள்ளது. ஏற்கனவே கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட துணைவேந்தர் ஒருவர் ஆளுநரை எப்படி வரவேற்க முடியும், ஆளுநரை சந்தித்து பேசக்கூடாது என்று பல்வேறு எதிர்ப்புகள் இருந்த சூழ்நிலையில் தற்போது அதையெல்லாம் மீறி ஆளுநர் தற்போது சந்தித்து பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த பிற்பகல் இங்கு ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு உணவருந்திய பிறகு ஆளுநர் கோவை செல்ல உள்ளார். தற்போது இந்த சந்திப்பு என்பது பெரும் ஒரு பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.